ஓகே உறவுகளே, dehiwala ஜூவில் வந்து நீங்கள் மிருகங்களை பார்த்துருப்பீங்க, அதே போல் இன்னும் உயிரினங்களை பார்த்துருப்பீங்க. இந்த எபிசோடில் வந்து பறவை இனங்கள் அதை எதிர்நோக்கிற பிரச்சனை என்னென்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அப்படின்னா வாங்க வீடியோவில் போகலாம். ஒன்றாவது இது ஒஸ்ட்ரிச் தான், அதாவது தீக்கோழி. வாங்க அதை என்ன செய்யுதுன்னு சொல்லி ஐடியா போயிட்டு பார்க்கலாம். அப்படின்னா வாங்க வீடியோவில் போகலாம். இந்த வீடியோ வந்து யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறீங்க சொன்னால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விடுங்க. அதே போல் எனக்கு ஒரு சப்போர்ட்டும் இருந்தாங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்கல்ல, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்படின்னா வாங்க காணொலி உள்ளுக்கு போகலாம். நீங்கள் அப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் ஒன்றாவது பார்க்கக்கூடிய பறவை இனம் தான் இந்த ஒஸ்ட்ரிச், தீக்கோழின்னு சொல்லுவோம். உலகிலே ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடக்கூடிய, உலகிலே மிகப்பெரிய முட்டையை போடக்கூடிய ஒரு பறவை இனம் இந்த தீக்கோழி தான். இன்னைக்கு என்ன பராமரிக்கிறாங்க என்ன பிள்ளைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த தீக்கோழி வந்து ரொம்பவே வேகமாக ஓடக்கூடிய ஒரு பறவை இனம். இந்த இடத்துல அதற்கு அந்த ஓடக்கூடிய வசதிகள் எதுவுமே இல்லை. அடுத்தது தீனிகள், அதாவது ஆகாரங்கள் வந்து ஒழுங்காக போடாத காரணமாக இது வந்து பாருங்கள், இப்படி இந்த கம்பிகளை வந்து டொக் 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 டொக்குன்னு கடிச்சு கடிச்சு திங்குது. கம்பியை திங்குது இல்லை, அந்த கம்பியில் இருக்கிற மலைக்கடையெல்லாம் அதில் வாயிலுக்கு போகுது. மேலும் இதை நான் ரொம்ப அழகாக பராமரிக்கலாம்னு சொல்கிறேன். என்ன சொல்கிறது, இது கொஞ்சம் பெரிய இடமா வச்சு இதெல்லாம் நல்லா ஓடும், ஃபாஸ்ட்டாக ஓடக்கூடிய ஒரு பறவை இனம் தான். 3 விரல்களை கொண்டது பாருங்கள், எவ்வளோ உயரமாக இருக்குதுன்னு சொல்லி. அது என்னென்ன திங்குதுன்னு சொல்லி பாருங்கள். கீழே இருக்கிற அந்த கம்பி மண் அதெல்லாம் தான் திங்குது பாருங்கள். இந்த கம்பிகளை திண்டு திண்டு இதெல்லாம் ஃபுல்லாகவே அதுட அந்த வாயிலே நடிக்கும் இதுகள் தான் பாருங்கள். இந்த சைடு அப்படியே திண்டு வச்சிருக்கு கடிச்சு கடிச்சு. அப்படி இந்த சைடு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த பிங்க் கலரில் இருக்கக்கூடிய இந்த கொக்கு வாயில பார்க்கலாம். இதை வந்து அடைச்சி வச்சில்ல, ஃபுல்லாக ஓப்பனில் தான் வச்சுருக்கு. அது விரும்பினா பறந்து கூட போகலாம், ஆனால் பறந்து போகுது இல்லைங்க. பாருங்கள், காகங்கள் தான் இருக்குது. அது ரெண்டு தான் இன்னைக்கு இருக்குது போல். ஓ, ரெண்டு தான் இருக்குது. அந்த காலத்துலேயே இருந்து இருக்குது. இதெல்லாம் பறந்து போகக்கூடிய ஒரு கொக்கினங்கள்னு தான் நான் நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து மன்னார் போன்ற இடங்களுக்கு ரொம்பவே பரவலாக வரும். இதுவும் ஒரு கோழி வாய் ஒன்று தான் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. குட்டி கோழி வாய் வந்து வீடுகள்லையும் வளர்ப்போம். குட்டி கோழி வாய் வந்து தான் இது. அதே போல் இங்கே இருக்குது பென்டன் கோழின்னு சொல்லக்கூடிய அந்த கோழி வாய் பாருங்கள். கோழியிலே சேவல், பென்டன் கோழின்னு தான் சொல்லுவாங்க. சேவல் இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து கட்டை பருமன்லேயும் சின்ன பகுதி தான். ஆனால் இது வந்து நிலத்தில் குழி தோண்டி தான் முட்டைகள் போடும். இது வந்து சேவல் ஆண். இது வந்து ஆப்பிரிக்கா கொக்குன்னு சொல்லுவோம். நாங்கள் எனக்கு இருக்குது அழகான ரெண்டு பறவை தான் பாருங்கள். அதில் தலையில் வந்து பூ மாதிரி காணப்படுது ரெண்டு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி.
இது ரெண்டு ஜோடி பாருங்கள், பெரிய ஒரு இது வந்து முந்தி வண்ணாத்தி பூச்சிகள் வந்து பராமரிக்கிற ஒரு இடம் தான். மலைக்காடு மாதிரி செஞ்சு வச்சுருந்தாங்க. இப்போ வந்து இந்த கொக்கை போட்டு வச்சுருக்காங்க, பரவாயில்லைன்னு சொல்லலாம். நிறைய மாற்றங்கள், அதாவது நிறைய பறவை விலங்குகள் வந்து இடங்களை மாற்றி வச்சுருக்காங்க இந்த இடங்கள்ல. ஓ, என்னோட ஃபேவரட் கிளி எக்கோ எவ்வளோ இருக்குன்னு, பஞ்சவர்ண கிளிகள் நிறைய இருக்குது. அதோட சவுண்டே வேறு லெவலாக இருக்குங்க. பாருங்க, விலங்கு தான் இருக்கும் உங்களுக்கெல்லாம் தலை கீழே. இது வந்து முன்னுக்கு வச்சுருந்தாங்க, இப்போ மாற்றிருக்காங்க. நிறைய இருக்குது பாருங்கள், சவுண்டே வேறு லெவல். இன்னைக்கு இப்படி வந்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இன்னைக்கு செயற்கையான முறையில் அமைக்கப்பட்ட ஒரு நீர்வீழ்ச்சி ஒன்றும் காணப்படுதுங்க. அதே போல் குடிநீர் வசதிக்கான டெப்பெல்லாம் வச்சுருக்காங்க. இன்னைக்கு வந்து செயற்கையான முறையில் இருக்கிற அந்த நீர்வீழ்ச்சி வந்து அமைக்கப்பட்டிருப்பாங்க. எப்படி அழகாக இருக்குன்னு சொல்லி இயற்கையில் எப்படி இருக்கும், ஆனால் செயற்கையில் பாருங்க. ஓ, கீழே வாத்தெல்லாம் இருக்குங்க, தாரா. நைஸ் நைஸ். பாருங்க, இது எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி இந்த இடம். கூடிய சீக்கிரத்தில் இந்த வாட்டர் ஃபால்ஸ் எல்லாம் தேடிய பயணம் வந்து போகணும். கேம்பிங் ஒன்று பண்ணுறது தான் ஐடியா. கட்டாயம் கீழே உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள் என்ன செய்வோம்னு சொல்லி. ஓகே, அப்படின்னா இங்கே இருந்து அப்படியே போவோம். வந்து வெளிநாட்டு பறவை பூங்கான்னு சொல்லி ஒரு இடம் ஒன்று இருக்குது. இதில் பாருங்கள், புதுசாக எட் பண்ணிக்கிறாங்க. மெக்கோவுக்கு வந்து ஃபீட் பண்ணலாமாம். எவ்ரி ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே, அதாவது வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை 1 மணிலேருந்து 4 மணி ஆட்டு மெக்கோன்னு சொல்லக்கூடிய இந்த ஆசையான பறவைக்கு வந்து ஃபீட் பண்ணலாம். இது வந்து எங்கள் ஹந்தானா birds பார்க்கில், அதே போல் ஹம்மந்தோட birds பார்க்கில் எல்லாம் செய்யக்கூடிய மாதிரி இருந்துச்சு. புதுசாக இங்கே வந்து அப்டேட் பண்ணிக்கிறாங்க. அதாவது இந்த என்ன சொல்கிறேன், செட் டவுன் dehiwala ஜூக்கு பிறகு அப்டேட் பண்ணிக்கிறாங்க. இப்போ எல்லாருமே வந்து யானைகள் பார்க்கக்கூடிய ஷோக்கு போயிட்டாங்க. நான் மட்டும் இந்த தனியாக இருந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். எப்பா உங்களுக்கு படு பயங்கரமான சத்தம். போயிட்டு பார்ப்போம். பாருங்கள், உள்ளுக்கு வந்து மெக்கோட சவுண்ட் தான் கேட்குது பார்த்தீங்களா? இன்னைக்கு அந்த வான்கோழி எல்லாம் இருக்குங்க. எல்லா பறவை இனங்கத்தை வந்து ஃப்ரீயாக வச்சுருக்காங்க இந்த இடத்துல. பாருங்கள், இந்த சைடில் அன்னங்கள் இருக்குது, கோழி வகைகள் இருக்குது, மெக்கோவெல்லாம் இருக்குது. எல்லாம் அப்படியே அப்படியே என்ன சொல்கிறது, ஃப்ரீயாக விட்டுருக்காங்க இந்த இடத்துல. ரொம்ப நல்ல ஒரு விடயம் ஒன்று தான். இதால் ஏறி மேலே போகலாம் போல். கிளிகள் எல்லாம் இருக்குது, மரங்களும் அதே போல் நட்டி வச்சுருக்காங்க. மேலே போயிட்டு பார்ப்போமா?
பா பாருங்கள், மேலே ஃபுல்லாக மெக்கோ தான், அடித்து கதற சவுண்டா. அப்புறம் இந்த சைட்லேயே மெக்கோ அப்படியே இருக்குது. சுற்றி வர மெக்கோ தான் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு சவுண்ட் கேட்குதா இருக்கும். நான் மேலே ஏறலை, ஏன்டா ரிஸ்க் எடுக்க விரும்பலை. இந்த இடங்களில் பழங்கள் எல்லாத்தையும் வச்சுருக்காங்க. பழங்கள் அதே போல் எல்லா பறவை இனங்களும் சுதந்திரமாக இருக்குது, ஃப்ரீடமாக இந்த இடத்துல இருக்கிற மாதிரி தெரியுது. பாருங்க, கோழி வாயெல்லாம் அப்படியே திறந்துட்டு இருக்காங்க. இதுக்கு ஏன் ரெண்டு கதவு வச்சுருக்காங்கன்னு சொன்னால், ஒரு கதவுல மிஸ் ஆகி போயிருச்சுன்னு சொன்னால் அடுத்த கதவுலால் போகலாம். அதனால ரெண்டு கதவை வச்சுருக்காங்க. இப்படி போயிட்டு பார்ப்போம். பாருங்கள், இதில் மெக்கோட சிறகுகள் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப நாள் ஆசை, என்னோடய ஃபேவரட் பறவையும் கூட மெக்கோன்னு சொல்லக்கூடிய பறவை. போயிட்டு பார்ப்போம் இதுக்கு வேறு என்னென்ன புதிய விடயங்கள் இருக்குன்னு சொல்லி. ஓ, எலிகள் ஓடுது. வா கொக்கோ பாருங்கள், இதெல்லாம் ஒரு வகையான கிளி, ரொம்ப அழகான கிளி, வெள்ளை கிளி. இதெல்லாம் பார்த்துருப்பீங்க, நிறைய வீடியோஸ்லாம் காட்டிருக்கேன். வா, டூக்கனும் கூட இருக்குது இந்த இடங்கள்ல. டூக்கன் கேள்விப்பட்டிருப்பீங்க. சவுத் அமெரிக்கால எல்லாம் ரொம்ப ஃபேமஸான பறவையினம் தான் இந்த டூகன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. அதில் சொண்டு வந்து ரொம்பவே பெருசாக இருக்குது பாருங்கள், இப்படி அழகாக இருக்குன்னு சொல்ல. டிஃப்ரெண்ட் கலர் அது பாருங்களேன். சொண்டெல்லாம் நான் ஃபோனில் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், போகிற வழியிலே முன்னுக்கு ஒரு கோழி ஒன்று இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. பிடிக்கலாமா? ஹாய் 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 பாருங்க, அப்படியே இருக்குது எங்களோட எல்லாம். பாருங்கள், இந்த கோழி தான் நான் காட்டினேன், பெசன்ட்னு சொன்னேன், அந்த கோழி தான் இது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. பெசன்ட் கோழி வாங்க பாருங்கள். இதெல்லாம் நல்லா பழகி இருக்குது போல், ஓடுதில்லை, கிட்டே இருக்குது. அதுவும் ரொம்ப அழகான ஒரு கோழி இனம் தான். தலையில் நிறைய பூக்கள் மாதிரி இருக்குது. இந்த சைடில் இந்த பெசன்ட் உள்ளுக்கு வச்சுருக்காங்க, இந்த பெசன்ட் வெளியே இருக்குது. நல்லா இருக்குது தானே? அப்படின்னா பறவை இனங்களை வந்து சுதந்திரமாக விட்டுருக்காங்க. ரொம்ப நல்ல விடயம். இதை மாதிரி விடயங்கள் தான் நான் சொன்னேன். நிறைய குரங்குகளுக்கு கூட அதை மாதிரி செய்யலாம். பார்ப்போம் காலப்போக்கில் மாறுமான்னு சொல்லி. பாருங்க, என்ன தான் இருந்தாலும் எங்களோட ஆட்கள் வந்து இதை மாதிரி வேலையை செஞ்சுருவாங்க. சாப்பிட்டு இதுகளுக்கே போட்டு போயிருக்காங்க பாருங்கள். டிப்பு டிப் பேக்கெட் அதெல்லாம் இதுகளுக்கு போட்டிருக்காங்க. தேவையில்ல வேலை தான் அதெல்லாம். பாருங்கள், மரத்துலுக்கே போகணும். இந்த மரத்துக்கு மேலே எல்லாம் மெக்கோ எலி வந்து ஓடுது பாருங்கள். ரெண்டு கதவு வச்சுருக்காங்க. ஒரு கதவு மிஸ் ஆகினாலும் அடுத்த கதவுல போகிற மாதிரி. என்னடா ஓ ஓகே, அதை பார்த்துட்டோம். இப்போ அடுத்து இதுக்கு போய்ட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ போகிற இடம் வந்து உள்ளூர் பறவைகள், அதாவது இலங்கை குறித்தான பறவைகள், இலங்கையில் ஈக்கக்கூடிய பறவைகள் என்னென்னு சொல்லித்தான். இதுக்கும் ரெண்டு கதை வச்சுருக்காங்க பாருங்கள். இதுக்கு போய்ட்டு பார்ப்போம்.
මේකේ මම දැන් පස්සේ මම කෝල් කළා. කෝල් කරාට පස්සේ බලන් හිටියේ 9යි. හරිද? මං කිව්වා මං ඩියුටි
இங்கே யாரையும் காணல. இது வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். உண்மையிலுமே ஒரு காட்டுப்பகுதியில் ஹைக் கொண்டு பண்ணுற மாதிரி ஒரு இதுதான். பறவைகளே காணலையே, அணில்கள் தான் இருக்குது. ஓ, கிளிகள் இருக்குது, மயில் இருக்குது. காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். ஏடா மூஞ்சி மட்டும் காட்டுறீங்களா நினைக்காதீங்க, காட்டுறேன். இந்த இடத்துல கபில நிற காகமா எங்கடா? ஓ, மயில் தான் இருக்குது. இங்கே மயில் முட்டை, அந்த இடத்துல மயில் முட்டை இருக்குது பாருங்கள். ஆண் மயில் பெண் மயில் ரெண்டுமே இருக்குது. இது ஆண் மயில் பாருங்கள், எவ்வளோ பெரிய மயில் ஒன்று. இதுனா கண்டிருப்பீங்க, சும்மா நார்மலாக கண்டிருப்பீங்க இந்த இடங்கள்லாம். ஆனால் இந்த இடங்கள் ரொம்ப அழகாக பராமரிக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஒரு வாட்டர் ஃபால் மாதிரி ஒன்று இருக்குது, மரங்கள், ஒரு இயற்கையான சூழலில் தான் இது அமைஞ்சிருக்கு. நிறைய பறவைகள் இனங்கள் இருக்கணுமே, காணலையே. பாருங்க எவ்வளோ அழகான இடம்னு சொல்லி. வாவ், பியூட்டிஃபுல். இயற்கை இயற்கை. அதான் இருக்குது. தாரா, மீன்கள், மைனா, சத்தம் கேட்குது, ஆக்களை காணல. எங்கடா இருக்கீங்கோ, வெளியே வாங்கடோய். ஒரு செயற்கை இரண்டு வச்சுருக்காங்க. வேறு லெவல். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அந்த இருக்கான் கிளியெல்லாம். கோப்ரோக்கு விளங்காது. அங்கேக்கு அந்த கூடு மாதிரி இருக்குது. அதில் வந்து என்ன சொல்கிறது, அதோட பேர் என்ன, புறான்னு சொல்லுவோமே அது. அத்திக்காய் மரம் ஒன்று இருக்குது. அத்திக்காய் மரம்னு சொல்லக்கொள்ள அது பறவை இனங்கள் வந்து விரும்பி சாப்பிட்ற ஒரு மரம் ஒன்று தான். விரும்பி சாப்பிட்ற ஒரு பழம் தான் அந்த அத்திக்காய். நல்லா இருக்குது. வாவ். இதை மாதிரி இதை தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் ஜூக்களில். மிருகங்கள் பறவையில் வந்து அந்த ஃப்ரீயாக விட்டுறணும். அந்த சத்தமெல்லாம் பாருங்கள், இந்த மைனா கத்துற சத்தமெல்லாம் வேறு லெவலாக இருக்குங்க. பாருங்கள், இதுகளுக்கு போகிற ஃபீலிங்கை பாருங்கள், வேறு லெவல் வேறு லெவல். ஓகே, இதுவும் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இந்த இடத்துல பாருங்கள், குட்டி குட்டி பஞ்சவர்ண கிளிகள் நிறையவே இருக்குது. கீச்சு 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 கீச்சுன்னு சத்தம் கேட்குதா இருக்கும். இந்த லைன் ஃபுல்லாகவே நிறைய பறவை தான், அதாவது குட்டி குட்டி கிளி வர்ணங்கள் தான் காணப்படுது. கோப்ரோக்கு பெருசாக விலங்குகளெல்லாம் நான் போடலை. கட்டாயம் நீங்கள் வாரீங்கன்னு சொன்னால் இந்த இடங்கள்ல கட்டாயம் வந்து பாருங்கள். ரொம்ப அழகான ஒரு இடம் ஒன்று தான்.
இந்த இடத்துல வந்து அன்னம்னு சொல்லுவோம். இது வந்து மூட்சுவான்னு சொல்லுவோம். அதாவது இது வந்து கத்தாது, அதனால தான் மூட்சுவான். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி நீர்நிலையானு கொடுத்துக்கிறாங்க, சாப்பிட்றதுக்கு இடம் கொடுத்துக்கிறாங்க. அந்த சைடில் ஃபுல்லாகவே நடமாடக்கூடிய இடம், பெரிய ஒரு இடம் ஒன்று கொடுத்துக்கிறாங்க. இது ஒன்றும் ஓகே, இவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு தான் சொல்லலாம். பாருங்க, ஒருத்தர் இந்த இதில் வந்து குட்டி லேக் ஒன்று மாதிரிக்கிற இந்த லேக்கில் அப்படியே வாராரு, அண்ணன் நடைய போட்டுக்கிட்டு நீந்து கொண்டு வாராரு பாருங்கள். ஸ்லோவாக ரொம்ப காமாக வந்து கொண்டிருக்குது பாருங்க இந்த பாட்டில். ஓகே, அப்படின்டா இன்னும் கொஞ்சம் பறவைகள் தான் இருக்குது, அதையும் பார்த்துட்டு இந்த எபிசோட் அப்படியே முடிய போகுதுன்னு தான் நினைக்கிறேன். நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. ஓகே, அப்படின்னா வாங்க என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். கொஞ்சம் தான் இருக்குது, அதையும் பார்த்து முடிச்சிட்டோம்னா ஓகே. டைமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 மணிங்க. எத்தனை மணிக்கு வந்தேன்? 10 மணிக்கு. இந்த இடத்துல பாருங்கள், வெள்ளை மயில்கள் காணப்படுது. வெள்ளை மயில்கள் வந்து பெருசாக நாங்கள் கணக்கெடுக்க மாட்டோம். வெள்ளை பாம்பு, வெள்ளை மயில், வெள்ளை புலியெல்லாம் கொஞ்சம் மவுஸ் இல்லை. ஐஃபோனில் வெள்ளை ஃபோன் தான் ரொம்ப மார்க்கெட்டில் போகும். ஆனால் இதுகளுக்கெல்லாம் மார்க்கெட் இல்லை, எந்த ஒரு அழகுமே இல்லை பாருங்கள். ஓகே, அதே போல் இந்த சைடில் வந்தீங்கன்னு சொன்னால் கொக்குல 2 வகை இருக்குது தானே, நிறைய வகைகள் இருக்குது. இந்த கொக்கை பாருங்கள், ரெட் கலர்லேயும் இருக்குது, ஒயிட் கலர்லேயும் இருக்குது. ரெட் கலர் கொக்கு வந்து வேறு லெவலுக்கு, சிவப்பு சொத்தான், கரண்டி வராயன், ஜாதி பேருங்க, வேறு லெவல் பேர் பாருங்கள். பாருங்கள், அதுக்கு எப்படி சாப்பாடுன்னு பாருங்கள். மீன் வாயில தான் கொடுக்குறாங்க, மீன் இறைச்சி வாயில தான் சாப்பாடாக கொடுக்குறாங்க. கடற்பருந்துன்னு சொல்லக்கூடிய பருந்துங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி, லுக்கே வேறு லெவலாக இருக்குது. ஓகே, இது வந்து எமுன்னு சொல்லக்கூடிய அந்த பறவை பாருங்கள். தீக்கோழி மாதிரியே 3 விரல்களை கொண்டது தான் எமுன்னு சொல்லக்கூடிய. இது ஒரு கலர் தான். இட முட்டையும் வந்து கொஞ்சம் சாதாரண சைஸில் தான் இருக்குது. இது 3 இருக்குது, பெரிய ஒரு நிலப்பரப்பில் தான் இது மடங்கி காணப்படுதுன்னு சொல்லலாம். ஓகே, இது வந்து தீக்கோழி வர்க்கத்தை சார்ந்தது தான் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி எமு. அதே போல் இது வந்து கசோவரின்னு சொல்லக்கூடிய இதுவும் அந்த எமு தீக்கோழி அந்த வர்க்கத்தை சார்ந்தது தான். இதுலேயும் 2 இருக்குது பாருங்கள், 2 ஜோடி போல் ரொம்ப அழகான கழுத்துடைய அந்த இது. இது உடம்பு ஃபுல்லாகவே கருப்பு மயிரால் தான் சூழப்பட்டு இது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா. அப்படியே பார்க்கலாம், இங்கிட்ட எமு வருது பாருங்கள். 2 பேரும் கிட்ட கிட்ட தான் இருக்கிறாங்க, எமுவும் கசோவரியும். கசோவரியில் மேலே துண்டு பாருங்கள், மேல் துண்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட். எமுன்னு வந்து அந்த தீக்கோழி மாதிரியே தான் காணப்படும். இவங்க 2 பேரும் இந்த 2 சைட்லேருந்து கம்யூனிகேட் பண்ணுறாங்க போல் பறவை லாங்குவேஜில். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஓகே அப்படின்னா இந்த dehiwala சீரீஸில் பறவைகளையும் பார்த்துருப்பீங்க, மிருகங்களையும் பார்த்துருப்பீங்க, ஊர்வன மீன் இனங்களையும் கூட பார்த்துட்டீங்க. இந்த எபிசோட் அப்படியே முடியுது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா, ஏதாவது ஒரு காரணத்துக்காக பிடிச்சிருந்தா கட்டாயம் ஷேர் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கட்டாயம் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அப்படின்னா இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களை விடைபெற்றுக் கொள்வது அரசு ஜலீல். பாய் மக்களே, பாய்.